வணக்கம் தலைமைகளே. ஒரு மிக முக்கியமான உளவு தகவல். மீண்டும் இஸ்ரேல் ஈரானின் இராணுவ கட்டமைப்புகள் மற்றும் ஏவுகணை கட்டும் தளங்கள், அணு கட்டமைப்புகள், அணுகுண்டுகள் தயாரிக்கும் கட்டமைப்புகளை திரும்பவும் மாபெரும் தாக்குதல் நடத்தி அழிக்கப் போகிறார்கள் மிக விரைவில். ஏற்கனவே வந்து இந்த வருஷத்துல வந்து ஈரான் மீது ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டார்கள். ரைசிங் லயன் என்று அதுக்கு பேரு. இந்த ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜூன் மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டு நாள் சரமாரியான தாக்குதல் நடத்தினாங்க. அதை விட மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்த போறாங்க ஈரான் மீது. இதை வந்து ரைசிங் லயன் இரண்டு அப்படிங்கிற பேர்ல நடத்த போறாங்க. இதுவுமே ரைசிங் லயன் ஒன்னை போல ப்ரீ எம்டிவ் ஸ்ட்ரைக் அப்படிம்பாங்க. அதாவது முன்கூட்டியே போய் தாக்குதல் நடத்துவது, முதலில் போய் தாக்குதல் நடத்துவது. எந்த நாடு முதலில் தாக்குதல் நடத்துகிறார்களோ அவர்கள் அதிகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இராணுவ ரீதியாக இருக்கும். முதல்ல அடிக்கும்போது திரும்பவும் போய் அடிக்கலாம், இரண்டு அடி அடிக்கலாம். நம்ம முதல்ல அடி வாங்கிட்டோம் அப்படின்னா அதோட நம்ம முடிந்து போக வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவுமே ப்ரீ எம்டிவ் ஸ்ட்ரைக்கை தான் இஸ்ரேல் விரும்புவாங்க. இது எத்தனை சதவீதம் இந்த உளவு தகவல் உண்மைனா நூற்றுக்கு நூறு சதவீதம், தொண்ணூத்தொன்பது சதவீதம் கூட அல்ல, நூற்றுக்கு நூறு சதவீதம் மிக விரைவில் ஈரான் அடி வாங்க போகுதுன்னு சொல்லலாம். இதற்கு ட்ரம்ப் முழுக்க பச்சை விளக்கு காட்டியுள்ளார். காசாவை அடிக்க வேண்டாம் என்று சொல்லும் ட்ரம்ப் இந்த ஈரானை அடியுங்கள், நாங்கள் பக்க பலமாக இருக்கிறோம் சொல்லி இதுக்கு பச்சை கொடி காட்டியிருக்காரு. இதை வந்து மேட்டர் ஆஃப் டைம் பாங்க. சில விஷயத்திற்காக கொஞ்சம் காலதாமதம் எடுத்து இதை அடிக்க போறாங்க. இந்த மேட்டர் ஆஃப் டைம் எதற்காகனா, இஸ்ரேல் தன்னுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை இன்னும் பலப்படுத்தணும். ஏற்கனவே இந்த முதல் சண்டையில விரும்பத்தகாத ஏவுகணை ஊடுருவல் இஸ்ரேல் மேல நடந்துச்சு. அதனால அவர்கள் அவர்களின் வான் பாதுகாப்பு சாதனங்களை பலப்படுத்தி கொண்டிருக்காங்க. பங்கர் பஸ்டர் குண்டுகளை விரைவில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாதாளங்களுக்குள் சென்று வெடிக்கக்கூடிய பங்கர் பஸ்டர் குண்டுகளை செய்யறாங்க. லீத்தல் பாம்ஸ், அதாவது ரொம்ப வீரியத்துடன் தாக்கக்கூடிய குண்டுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இந்த நேரம் தான் தேவையா, அதாவது இந்த நேரம் மட்டும்தான் இருக்கும். இது முடிச்சிட்டாங்கன்னா தாக்குதல் நடத்திடுவாங்க. இதுதான் மேட்டர் ஆஃப் டைம் அப்படிங்கிறது. ஒரு காலமும் இஸ்ரேலும் ஈரானும் தரைவழி சண்டையில் ஈடுபட முடியாது. இப்போ இஸ்ரேல் வந்து தரைவழியா போகணும்னா ஒரு ஒரு பாதை எப்படி வரும்னா, இஸ்ரேல் அப்புறம் சிரியா, முழு சிரியாவை தாண்டணும், முழு ஈராக்கை தாண்டணும், அதுக்கப்புறம் ஈரானை போய் அடிக்கணும். இதற்கு இந்த இரு நாடுகளும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்துல இன்னொரு வழி இருக்கு. இஸ்ரேல் வந்து ஜோர்டானை முழுசா தாண்டணும், சவுதி அரேபியாவை தாண்டணும், குவைத்தை தாண்டி போய் ஈரான் அடிக்கணும். இதுவுமே சாத்தியமற்ற விஷயங்கள். அப்போ இஸ்ரேலுக்கு இருக்கிற ஒரே வழி வான், அதாவது வானின் மூலமாக, போர் விமானங்கள் மூலமாக சென்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதுதான் அவர்கள் கைவசம் வைத்துள்ள திட்டம். ஏற்கனவே நடந்த சண்டையில வந்து ஈரான் இஸ்ரேலை தாக்க பலாஸ்டிக் மிசைல் அப்படிம்பாங்க, அதாவது நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகளையுமே ட்ரோனையும் பயன்படுத்தினாங்க ஈரான். இஸ்ரேல் முழுக்க முழுக்க விமானப்படை மூலமாகவே, போர் விமானங்கள் மூலமாகவே அவ்வளோ பெரிய அழிப்பை ஈரான் மீது கொடுத்தார்கள். இஸ்ரேல் விமானப்படை வந்து உலகத்திலேயே சொல்லலாம், உலகத்திலேயே மிகச்சிறந்த விமானப்படை. அதனுடைய விமானிகள், போர் விமான விமானிகள், ஏனைய விமானிகள் உலகத்தில் தலை சிறந்தவர்கள். எப்படி சொல்லலாம்னா, நீங்க இந்த ரெண்டு வருஷம் போரை பார்த்துட்டு இருக்கீங்க. இஸ்ரேல் வந்து அந்த பகுதி பூரா போர் விமான தாக்குதல் நடத்துறாங்க. ஒரே ஒரு போர் விமானம் இப்ப வரைக்கும் அடி வாங்கல. ஈரான் கூட போட்ட சண்டையில ஒரு உலக சாதனை பண்ணி காமிச்சாங்க. பன்னிரெண்டு நாள் முழுக்க முழுக்க போர் விமானங்கள் மூலமா தாக்குதல் நடத்தினாங்க. இஸ்ரேலிருந்து ஈரானை போய் அடிக்கணும்னா ஒரு நேர்வழி இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரும். இரண்டாயிரம் கிலோமீட்டர் போகணும், உள்ளுக்குள்ள ஒரு இரநூறு கிலோமீட்டர் சுத்தி அடிக்கணும், மீண்டும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரணும். நாலாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஒரு ஒரு தடவை தாக்குதல் நடத்துவதற்கு நடத்துவதற்கு போர் விமானத்திற்கு நாலாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் போயிட்டு வரணும். இந்த பன்னிரெண்டு நாள் தாக்குதல் போர் விமானம் மூலம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது தடவை நடுவானில் எரிபொருள் நிரப்புனாங்க. போயிட்டு வரக்கு வந்து போர் விமானத்தில் இருக்க எரிபொருள் பத்தாது, நடுவானில் நிரப்புனாங்க. நடுவானில் எரிபொருள் நிரப்புவது மிக சிரமமான காரியம். அந்த விமா எரிபொருளை கொடுக்கும் மிகப்பெரிய விமானத்தை ஓட்டுபவர்க்கும் மிக சிறந்த திறமை வேணும். இந்த போர் விமானம் பெற்றுக்கொள்பவர்க்குமே மிக சிறந்த திறமை வேணும். ஏழுநூறு முறை நடுவானில் எரிபொருள் நிரப்பி பன்னிரெண்டு நாள் கடுமையான தாக்குதல் நடத்தி ஒரு போர் விமானம் ஒரு முறைக்கு நாலாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் போயிட்டு வந்து இத்தனை அழிப்பு கொடுத்துமே ஒரே ஒரு போர் விமானம் சிறிய சேதம் கூட ஏற்படல. அந்த அளவுக்கு ஏர் சுப்ரமசி அப்படிம்பாங்க. அதாவது இஸ்ரேல் இந்த போர் விமான சண்டைகள்ல அவர்களுக்கு நிகரே இல்லாம உலகத்துல பாத்துக்கிறாங்க. முதல் சண்டை ரைசிங் லயன் ஒன்றுல வந்து இஸ்ரேல் ஈரானுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் அதோட கட்டமைப்பை இல்லாமையே பண்ணிட்டாங்க. இரண்டாவது, நெடுந்தூரம் வரக்கூடிய ஏவுகணைகள், அதை ஏவக்கூடிய லான்சர்ஸ், அதை வாகனங்கள் ஏவக்கூடிய வாகனங்களை, ட்ரோன் தயாரிக்கும் நிலையங்களை அணு விஞ்ஞானிகள், இந்த அணுகுண்டை தயாரிக்கக்கூடிய விஞ்ஞானிகளை, இராணுவ தளபதிகளை இவங்க எல்லாத்தையுமே அழிச்சது இல்லாம அவர்களுடைய நீண்ட கால கனவான ஈரானின் அணு குண்டு செய்யும் பாதாளங்களை ஒன்றுமே இல்லாம சர்வநாசம் பண்ணி காமிச்சாங்க. அதே போல இந்த இரண்டு வருஷம் இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியா சண்டை போடுறதுல கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியது இஸ்ரேலுக்கு ஈரான் தான். அதுலேயுமே மாற்று கருத்து இல்லை. இந்த பன்னிரெண்டு நாள் சண்டையில பலாஸ்டிக் மிசைல், நீண்ட தூரம் வரக்கூடிய ஏவுகணைகள் ஐநூறு ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவியது. பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை ஊடுருவி தாக்குதல் நடத்திச்சு நடத்தியது அந்த ஏவுகணை. அப்படி கணக்கு பார்க்கும்போது நூற்றுக்கு உள்ளான ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது விழுந்து கணிசமான சேதத்தை கொடுத்தது. இந்த வர சண்டையில இந்த சேதம் ஏற்படக்கூடாது, ஒரு ஏவுகணையுமே உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் அதை தாக்கும் ராக்கெட்ஸை மிக ஒரு அற்புதமான முறையில வடிவமைச்சிருக்காங்க. ஏன் இப்பொழுது ஈரானின் மீதான தாக்குதல் இஸ்ரேலுக்கு அவசியம் ஆகுது அப்படின்னா, நான் நிச்சயமா பதிவு பண்ணுவேன், எந்த ஒரு இஸ்லாமிய அரபிய நாடுகளும் ஒரு மிகப்பெரிய அழிவை தரக்கூடிய ஆயுதங்களை செய்ய அனுமதிக்கவே கூடாது. நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம கிட்ட அணுகுண்டு இருக்கு, இஸ்ரேல்கிட்ட அணுகுண்டு இருக்கு, ஈரான்ல ஏன் இருக்கக்கூடாது, ஏன் தனி சட்டமா பேசுறீங்கன்னா, நிச்சயம் தனி சட்டம் தான். இந்த இஸ்லாமிய அரபியர்களிடம் பேரழிவு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. அவர்கள் வந்து பிறரோடு அவர்களை ஒப்பிட்டு பேசவே முடியாது. நீங்க ரொம்பலாம் போக வேண்டாம். நேற்று டெல்லியில் நடந்த தாக்குதலை மட்டும் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த டாக்டர் உமர் முகமதோட அவன் பேரழிவை ஏற்படுத்த வரான். அவனுடைய குறிக்கோள் பூராமே ஆயுதம் வைத்திருக்கும் நபர்கள் அல்ல. அந்த கூட்டத்துல அந்த சிக்னல்ல வந்து பச்சிளம் குழந்தைகள் இருந்திருக்கலாம், நிறை மாத கர்ப்பிணி பெண்கள் இருந்திருக்கலாம், முதியவர்கள் இருந்திருக்கலாம். அதை பத்தியெல்லாம் அவனுக்கு கவலையே இல்லை, அதெல்லாம் அவன் சிந்திக்கவே மாட்டானுங்க. பொதுமக்களை அழிக்க வேண்டும். அதனால அதை போல எண்ணம் உள்ளவர்கள்ட்ட இந்த பேரழிவு ஆயுதங்கள் இருக்கவே இருக்கக்கூடாது, விடவும் கூடாது. இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக், முன்கூட்டி இவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது தான் மிக சிறந்த ஒன்று. சரி, ஏன் இவங்க இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்த போறாங்கன்னா, இஸ்ரேலுக்கு வந்த உளவு தகவல் படி ஈரான் எதிர்பாராத வகையில் மிக வேகமாக தங்களுடைய ஆயுதங்களையும் அணுகுண்டுகள் செய்யும் நோக்கத்திலுமே முன்னேறி போயிட்டு இருக்காங்க. இப்ப ஈரான் வந்து ஒரு குறிக்கோள் வச்சிருக்காங்க, பன்னிரெண்டு நாள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தணும், ஐநூறு ஏவுகணைகளை ஏவி விட்டோம். இப்ப ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, அதே போல ஒரு பன்னெண்டு நாள் சண்டை வந்தா இந்த ஐநூறு ஏவுகணைக்கு பதிலாக இரண்டாயிரம் ஏவுகணைகள் போகணும் இஸ்ரேலை நோக்கி. அதுதான் லட்சியமா வைத்து, அதாவது நான்கு மடங்கு பழையதை விட விட முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி ஏவுகணைகளையும் ஏவுகணை ஏவும் தளங்களையுமே மிக வேகமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் செயல்படுவது போல அவர்களுடைய ஆயுத தொழிற்சாலைகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது, இந்த ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் போது நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஈரான் இருந்துச்சு. நானூறு கிலோ அது அணுகுண்டு செய்வதற்கு தொண்ணூறு சதவீதம் செறிவூட்டணும். அறுபது சதவீதம் இருந்து அறுபத்தைந்து சதவீதம் வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியம் நானூறு கிலோ இருந்தது. இன்றைக்கும் அந்த நானூறு கிலோ அங்கதான் இருக்கு. நானூறு கிலோ வச்சிருக்காங்க. அந்த நானூறு கிலோ அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்திலிருந்து பதினோரு அணுகுண்டுகளை தயாரிக்கலாம். இப்ப இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பதினோரு அணுகுண்டு தயாரிக்கும் பணியில எண்பது சதவீதத்தை ஈரான் எட்டி பிடித்து விட்டது. இன்னும் இருபது சதவீதம் தான் செஞ்சுட்டாங்கன்னா பதினோரு அணுகுண்டுகள் ஈரான் கைவசம் வந்துவிடும். அறிவிப்பு கொடுத்துருவாங்க, சோதனை பண்ணி காமிச்சிருவாங்க அந்த அணுகுண்டுகளை. பதினோரு அணுகுண்டுகள் இஸ்ரேலை ஒரு பாதி தேசத்தை பாதி மக்கள் தொகையை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர்த்த எடுத்து காமிச்சிடும். நிச்சயமா நிச்சயமா செய்வாங்க. ஆஹ் இதனாலதான் இந்த தாக்குதலெல்லாம் அறிந்துதான் இந்த இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதிகள் எப்ப வேணா மிகப்பெரிய தாக்குதல் நடத்தலான்னு தான் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய யூத மக்கள் தொகையை இஸ்ரேலுக்குள்ள எவ்வளவு வச்சிருக்காங்களோ அதே அளவு உலகம் பூரா வச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த இஸ்ரேல் தேசம் என்பது அந்த மக்கள் தொகை அழிக்கப்பட்டாலுமே இந்த வெளி உலகத்தில் உள்ள யூதர்கள் திரும்ப வருவாங்க, அந்த யூத தேசத்தை கட்டி வைப்பாங்க. அந்த காரணத்திற்காக தான் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம் என்று வந்து அந்த மக்கள் தொகையை வெளியே வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இப்ப வந்து பதினோரு அணுகுண்டுகள் செய்யும் பணியில எண்பது சதவீதம் வெற்றி பெற்று ஈரான் போயிட்டு இருக்கு. ஏன்னா நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அங்கேயே தான் இருக்கு. அதே போல இந்த அரபிய இஸ்லாம் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஒன்று புரிஞ்சுக்கிறது இல்லை, என்ன செய்தாலுமே இன்றைய நிலைமைக்கு சேட்டிலைட்டுகள், வானத்தில் இருக்கும் சேட்டிலைட்டுகள், உளவு அமைப்பினர், மொசாத் உளவு அமைப்பினர் எதையுமே கண்டுபிடிச்சிருவாங்க இங்க என்னென்ன நடக்குன்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே அடித்து நொறுக்கப்பட்ட நட்டான்ஸ் அணு பாதாளம், அது வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் அடிச்சாங்க. அந்த நட்டான்ஸ் அணு பாதாளத்துக்கு அருகில் இந்த இப்ப நட்டான்ஸ் அணு பாதாளம் செயல்பட முடியாத நிலையில் இருக்கு. அதுக்கு அருகில ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி தெற்கு நட்டான்ஸ் பகுதிம்பாங்க, ஒரு கிலோமீட்டர் தாண்டி பிக் ஆக்ஸ் மவுண்டன் என்ரிச்மெண்ட் பிளான்ட்னு சொல்லி ஒரு புதிய இந்த யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய அணுகுண்டு அளவுக்கு தரம் அணுகுண்டு அளவுக்கு தேவையான யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய ஒரு தொழிற்சாலையை நிறுவி அங்க மிக வேகமாக அந்த யுரேனியத்தை செறிவூட்டு கொண்டிருக்காங்க. அதோட பேர் Pickaxe Mountain enrichment plant. இது புதியது. இதை இப்ப வந்து கண்டுபிடிச்சு சேட்டலைட் புகைப்படம் மூலமா எடுத்திருக்காங்க இஸ்ரேல். அது போக இப்ப வந்து இந்த ஐக்கிய நாட்டு சபைகளின் இந்த யுரேனியத்தை இந்த அணு நிலையங்களை பார்வையிட இன்ஸ்பெக்டர்ஸை உள்ள அனுமதிக்கணும் ஈரான். ஈரான் வந்து எப்பவுமே நடிக்கிறவனுங்க டபுள் ஸ்டாண்டர்ட்பாங்க. ஒரு தேவையான இடத்த காட்டுவாங்க அந்த வெப்பன் இன்ஸ்பெக்டருக்கு, ஐக்கிய நாட்டு சபைகளை சேர்ந்த பரிசோதகருக்கு எதை காட்டணுமோ அதை மட்டும் காட்டுவாங்க. இப்போ அந்த பிக் ஆக்ஸ் மவுண்டனில் உள்ள என்ரிச்மெண்ட் பிளான்ட்டை காட்ட மாட்டேங்கிறாங்க. அதே போல அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்தினாங்க அவங்களுடைய பி டூ பாம்பர்ஸ் மூலமா ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்பகான் இந்த பகுதியில் உள்ள அணு பாதாளங்கள் என்ரிச்மெண்ட் பிளான்ட்டை அமெரிக்கா அடிச்சாங்க. அதை வந்து அடித்த பகுதியை போய் பார்க்கலாம் அப்படின்னா அதையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. எந்த அளவுக்கு சேதம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் பரிசோதகர்கள் வந்து போய் பார்க்கறவனுக்கு அதற்குமான அனுமதியை ஈரான் இப்போ வரைக்கும் தரல. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா அழித்தது அந்த மூன்று அணு பாதாளங்களை அழித்தது எங்களுக்கு முழு திருப்தி இல்லை, இஸ்ரேலுக்கு முழு திருப்தி இல்லை. ஒன்று, புதிய இந்த enrichment plant Pickaxe Pickaxe Mountain உள்ளது நிச்சயமாக அணுகுண்டை செய்வதில் எண்பது சதவீதத்துக்கு மேல வெற்றி பெற்று போயிட்டு இருக்கு, நிச்சயமாக தாக்குதல் நடத்த வேணுங்கிறாங்க. ஒரு மிக முக்கியமான விஷயமாக ஈரான்ல வந்து இப்ப தலைநகரம் டெஹ்ரான், அந்த டெஹ்ரானை சுத்தி தான் அவருடைய அணு ஆயுதங்கள், ஏவுகணை செய்வது, ட்ரோன் செய்வதை வடிவமைப்ப வடிவமைச்சிட்டு இருக்காங்க. அந்த டெஹ்ரானுக்கு வந்து எளிதில் இஸ்ரேல் தாக்குதல் தாக்குதல் நடத்துவதால அந்த தலைநகரத்தையே மாற்றி விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இப்போ வந்து டெஹ்ரானுக்கு பதிலாக ஹோர்மஜோன் ப்ராவின்ஸ் என்ற பகுதியில் ஈரானுடைய தலைநகரத்தையே மாற்றிடலாம், அந்த பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது சிரமம், அங்க வைத்து அணுகுண்டுகள், இந்த நெடுந்தூரம் செல்லும் பலாஸ்டிக் மிசைல்கள் மற்றும் பேரழிவு ஆயுதங்களை செய்யலாங்கிற எண்ணத்தை நோக்கி ஈரான் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். முதல்ல வந்து ஒரு இஸ்லாமிய அரபிய நாடுகள் பேரழிவு ஆயுதங்களை செய்வதற்கு கொஞ்சமும் தகுதி அற்றவர்கள். நான் அப்படியே பதிவு பண்ணுவேன். ஒரு ஹிந்து நாடுல அணுகுண்டு இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவ நாடுகள்ல இந்த அணுகுண்டுகள் இருக்கலாம், நிச்சயமாக அவர்கள் முதலில் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா எந்த இஸ்லாமிய நாடும் அரபிய நாடும் அணுகுண்டுகளை செய்துட்டா அவர்களுக்கு வந்து சும்மாவே இருக்க முடியாது. அந்த பொதுமக்களை பேர் பெரிய அளவில் கொல்லணும், அதுதான் வந்து நமக்கு வந்து பெருமை, கடவுள் நமக்கு சொல்லி கொடுத்தது என்ற எண்ணத்தில் இவங்க இருப்பாங்க. நிச்சயமாக செய்ய விடக்கூடாது.
ஒரு நேர்மையான நாடாக இருந்தால் ஐக்கிய நாட்டு சபைகள் பரிசோதகர் வரும்போது முழுமையாக காட்டலாம், எதை வேணா போய் பாருங்கன்னு சொல்லலாம். ஆனால் அதை செய்யறதில்ல. அதே போல தலைநகரையே மாற்றலாம்ங்கிற என்ன அளவுக்கு போறாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து அந்த மக்களை முன்னேற்ற வேண்டும், அந்த தேசத்தை பெரிய அளவில் கொண்டு வர வேண்டும், அந்த தேசம் முன்னேறுவதன் மூலமாக உலகத்தை முன்னேற்றி செல்ல வேண்டும், அந்த எண்ணமெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. இவர்களுக்கு தெரிந்தது எல்லாமே பொதுமக்களை, குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்கள் முதற்கொண்டு பெரிய அளவில் கொல்ல வேண்டும், இந்த எண்ணத்திலே இருப்பாங்க. நிச்சயமாக ரைசிங் லயன் இரண்டு மிக விரைவில் வந்து அந்த ஈரானை இன்னும் கணிசமாக போன தடவை விட இந்த தடவை மிகப்பெரிய அளவில் அழிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நிச்சயமாக இஸ்ரேல் அதை செய்வாங்க. ஒரு உளவு தகவல் இஸ்ரேல் இருந்து வருது கசியுது அப்படின்னா அது நூற்றுக்கு நூறு சதவீதம் செஞ்சிருவாங்க. வீணான பேச்சுக்கள், மிரட்டல்கள் எப்பவுமே இஸ்ரேல் இருக்காது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், உலகத்துல அநேக நாடுகள்ல அணுவின் மூலமாக மின்சாரம் எடுக்கிறாங்க, அதையெல்லாம் அனுமதிக்கும் போது ஈரானை மட்டும் குறிவைத்து ஏன் தாக்குகிறார்கள்? பாகிஸ்தான் ஏன் குறிவைக்கப்பட்டு கொண்டிருக்கு? இஸ்ரேல் வந்து பாகிஸ்தான் மேல கண் வச்சிருக்காங்க, நிச்சயமா வருங்காலத்தில் அழிப்பாங்க. ஏன் அப்படின்னா அணுவின் மூலமாக மின்சாரத்தை எடுப்பதுதான் பசுமையான மின்சாரம். இன்னைக்கு உலகம் முழுவதும் அதை தான் விரும்புறாங்க. அணுவின் மூலம் மின்சாரம் எடுக்கிறோம்னு சொன்னோம்னா ஐக்கிய நாட்டு சபை, உலக வங்கிகள் உடனே லோன் கொடுப்பாங்க, அதுதான் தேவை. ஆனா முழுக்க முழுக்க பரிசோ பரிசோதிக்க அனுமதிக்கணும். இப்போ வந்து எல்லாராலுமே இந்த அணு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய கட்டமைப்பை கட்டித்தர முடியாது. இப்போ நம்ம வந்து கூடங்குளம் அணு மின் நிலையம் வச்சிருக்கோம், அதை கட்டி கொடுத்தது ரஷ்யா. இன்னைக்கு உலகத்துல வந்து முதல் இடத்துல ரஷ்யா தான் இருக்காங்க. அணு மின்சாரத்தை தயாரிக்கும் பிரம்மாண்ட கட்டுமானங்களை, தொழிற்சாலைகளை கட்டி தருவது ரஷ்யா நம்பர் ஒன். இரண்டாவது பிரான்ஸ் வந்து கட்டி தருவாங்க, மூன்றாவது அமெரிக்கா கட்டி தராங்க, இப்ப சீனா கூட அந்த வேலையை செய்யறாங்க, இவங்கெல்லாம் கட்டி தருவாங்க. இப்ப ஆப்பிரிக்கா நாடுகள்ல அதை நோக்கி போறாங்க, அணுவின் மூலமாக மின்சாரம் எடுக்கலாம், பசுமையான மின்சாரம். பங்களாதேஷ்ல கூட அது அப்படி எடுக்கிறாங்க. அதற்கெல்லாம் உலகம் அனுமதிக்கும். இதுல முக்கியமான ஒண்ணு இருக்கு, எந்த நாடு, அது ரஷ்யாவோ பிரான்ஸோ அமெரிக்காவோ இந்த அணு மின்சாரத்தை தயாரிக்கும் நிறுவனத்தை கட்டித்தரும் போது அதே தேசம்தான் அந்த அணு மின்சாரம் தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்குவதற்கு தேவையான ஃபியூயல் பண்டல்பாங்க, அதாவது அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தில் அது வந்து ஒரு விறகு கட்டு மாதிரி இருக்கும். நீங்க அப்படியே கற்பனை பண்ணிக்கலாம். விறகு கட்டு சுள்ளி விறகுலாம் கட்டி வரும் இல்லையா, அப்படி கட்டி வரும். அந்த ஃபியூயல் பண்டலை அந்த நாடுகள் தான் கொடுக்கும். ரஷ்யா தான் கொடுப்பாங்க. இப்போ கூடங்குளத்துக்கு ரஷ்யாவிலிருந்து தான் இந்த யுரேனியத்தில் செய்யப்பட்ட ஃபியூயல் பண்டல் வருது. நம்ம அதை உபயோகப்படுத்தி தான் அந்த மின்சாரத்தை வந்து தங்கு தடையில்லாமல் எடுத்துருக்கோம். அப்படி இந்த தெரிவு செய்யப்பட்ட நாடுகள் ரஷ்யாவோ பிரான்ஸோ அமெரிக்காவோ அந்த அணு மின்சாரத்தை எடுக்கும் கட்டமைப்பை கட்டி கொடுத்து அது இயங்குவதற்கு தேவையான ஃபியூயல் பண்டல்களை அவங்களே கொடுக்கும்போது அது ஆப்பிரிக்கா தேசமோ பங்களாதேசோ எங்கேயுமே அது பிரச்சனையே இல்லை. அது தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கி மின்சாரத்தை கொடுக்கும். ஆனால் இந்த ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கட்டமைப்பை, அந்த மின்சாரத்தை தயாரிக்கும் கட்டமைப்பை கட்டி கொடுத்தது முதல்ல பிரான்ஸ், அப்புறம் ஜெர்மனி, இப்ப ரஷ்யா, இப்படி கட்டி கொடுக்குறாங்க. அதையெல்லாம் கட்ட வைத்து வாங்கிக்கிட்டாங்க, பணம் கொடுத்து பிரம்மாண்ட அணு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய கட்டமைப்பை கட்டிட்டாங்க. இப்போ இவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அது இயங்குவதற்கு தேவையான ஃபியூயல் பண்டல், இந்த யுரேனியத்தில் செய்யக்கூடிய ஃபியூயல் பண்டலை நீங்க தர வேண்டாம், அது நாங்களே செய்யறோம். எங்கள் நாடுகளில் எங்களிடம் உள்ள யுரேனியத்தை இல்லை வெளியிருந்து வாங்கும் யுரேனியத்தை வைத்து அந்த ஃபியூயல் பண்டலை செய்யறாங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இது என்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனைனா, இந்த அணு மின்சாரம் தயாரிக்க தேவையான ஃபியூயல் பண்டலை செய்யும் போது அதுக்கு உபப்பொருளாக அணுகுண்டுகளை செய்யும் யுரேனியத்தை செஞ்சிடலாம். ரெண்டையுமே ஒரே இடத்துல செஞ்சிடலாம். பார்வைக்கு அந்த அணு மின்சாரம் தயாரிக்கும் நிறுவனம் இயங்கக்கூடிய அடிப்படை பொருளான ஃபியூயல் பண்டல் யுரேனியத்தின் மூலமா செய்யறேன்னு செஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னணியில உள்ள ஒளிச்சு வச்சு அதோட உபபொருளா அதிலேயே வச்சு செய்யக்கூடிய அணுகுண்டுக்கு தேவையான யுரேனியத்தை செஞ்சிருவாங்க. இதனால தான் இதை தாக்குவது. இதுதான் பங்களாதேஷ் வந்து அந்த அணு மின்சாரம் தயாரிக்கும் நிறுவனம் இயங்குவதற்கு அனுமதி கொடுப்பதற்கும் ஈரானை போய் அடிப்பதற்கும் இதுதான் வித்தியாசம். நிச்சயமாக ஈரானில் உள்ள இதை போன்ற அனைத்துமே தகர்க்கப்பட வேண்டியவை. இஸ்ரேலுக்கு அதுக்கு முழு அதிகாரம் இருக்கு. ஜனநாயக நாடுகளான இந்தியா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இதை போன்ற பயங்கரவாத நாடுகளில் செயல்படக்கூடிய அணு கட்டமைப்புகளை தாக்குவதற்கு முழு தகுதி பெற்றவை, அனுமதி பெற்றவை தான் என்னால் நிச்சயமா சொல்ல முடியும். நிச்சயமாக நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் ஈரான் தகர்க்க தகர்க்கப்பட போவது, தாக்கப்பட போவது உறுதி. மேட்டர் ஆஃப் டைம் சொன்னேன் ஏற்கனவே. அதை செய்வதற்காக வான் பாதுகாப்பு சாதனங்களை இஸ்ரேலுக்குள்ள பலப்படுத்துவதற்கு, பங்கர் பஸ்டர் குண்டு செய்வதற்கு, லீத்தல் பாம்ஸ் கொடூரமான தாக்குதலை நடத்தக்கூடிய வெடிகுண்டுகளை செய்வதற்கு அந்த நேரம் தேவை. அதுதான் மேட்டர் ஆஃப் டைம். அது முடிஞ்சோடனேயே ஆப்ரேஷன் ரைசிங் லயன் இரண்டு ப்ரீ எம்டிவ் ஸ்ட்ரைக், முன்கூட்டியே போய் தாக்குதல் நடத்துவது ஈரான் மீது நடத்தப்படும். இந்த தடவை சென்ற தடவை விட மிக கடுமையான பேரழிவை ஈரான் சந்திக்கும். இது பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை அமையும். நன்றிகள்.